ரசிகர்களின் செயலால் சட்டென மாறிய நடிகை சமந்தாவின் முகம். சட்டென நின்று திரும்பி பார்த்த நடிகை சமந்தா. சமந்தாவை பார்க்க முண்டி அடித்துக் கொண்டு ரசிகர்கள் வந்ததால் நடந்த பரபரப்பு சம்பவம். கையை பிடித்து பாதுகாப்பாக அழைத்துச் சென்ற பாடிகார்டு. ஹைதராபாத்தில் உள்ள பிரபல ஜவுளிக்கடை திறப்பு விழாவுக்கு நடிகை சமந்தா சென்றுள்ளார். அப்போது நடிகை சமந்தாவை பார்ப்பதற்காக அங்கு கூட்டம் அலைமோதியுள்ளது. அப்போது அவரை நெருங்கி செல்ல ரசிகர்கள் முண்டியடித்து சென்றுள்ளனர். அப்போது பாடிகார்டு சமந்தாவை பாதுகாப்பாக அழைத்துச் செல்ல முயன்றுள்ளார். இந்த ஒரு சம்பவத்தால் நடிகை சமந்தாவின் முகமே மாறி போயுள்ளது. மேலும் அவர் பரபரப்புடன் இறுதியாக காரில் ஏறி அங்கிருந்து பாதுகாப்பாக சென்றுள்ளார். இது தொடர்பான காணொலி சமூக வலைதளங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.